மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது அரசு பள்ளிகளில் பயிலும் நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று பதினாறு மாணவர்களுக்கு விலையில்லா சீருடைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் விலையில்லா சீருடை வழங்கும் விழா மயிலாடுதுறை கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமை வகித்து மாவட்டத்தில் உள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது பள்ளிகளில் பயிலும் இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து மாணவர்கள், இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒரு மாணவிகள் என மொத்தம் நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று பதினாறு மாணாக்கர்களுக்கு விலையில்லா சீருடைகளை வழங்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜகுமார், நகராட்சி தலைவர் செல்வராஜ், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.